எவ்வளவு கோடீஸ்வரர்கள் இந்த உலகத்துல பிறந்து அர்த்தம் இல்லாம செத்து போயிட்டான். 1000 கோடி 2000 கோடி வச்சவெல்லாம் இல்லையா? எவ்வளவு 1000 கோடி 2000 கோடி வச்சிருந்தாலும் கடைசியில் ஆஸ்பத்திரியில் நம்ம ஒரு பெட்ல ஒரு ஓரத்தில் படுத்திருக்கணும். அவ்வளவு. நீங்க 3 பெட்ரூம் போட ரூம் கட்டினா கூட உங்களுக்கு ஒரு ரூம் தான். ஒரு ரூம்லயும் ஒரு கட்டில் தான். கட்டில்லையும் கடைசி காலத்தில் 6 அடி மட்டும்தான். அதுக்கு அந்தாண்ட புரண்டு படுத்தாலும் விழுந்துருவோம், இந்தாண்ட புரண்டு படுத்தாலும் ஊசி குத்தும். வாழ்க்கை அவ்வளவுதான். இது தெரிஞ்சிருக்குது இல்ல? நமக்கு முன்னாடி செத்தவன், நமக்கு முன்னாடி பல பேர் செத்து அவன் கோடியை எவன் எவன் அள்ளிக்கிட்டு போனாங்கிறதையும் நம்ம தான் பார்த்துரும் இல்ல. நமக்கு முன்னாடி ஒரு பையன் செத்து அவன் கோடியை எவனவனோ அள்ளிக்கிட்டு போனதை நாம பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதே முட்டாள்தனத்தை நாமளும் பண்ணுனா நமக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம் இல்ல. இது எல்லாமே இப்படி தாண்டா போவோம். நாம பாட்டுக்கு ஒரு நாள் வெளியில போயிடுவோம், எல்லாமே தூக்கி. இப்போ எங்க வீட்டை கிளீன் பண்ணணும்னு கிளீன் பண்ண ஆரம்பிச்சோம். எனக்கு நல்ல அதிர்ஷ்டங்க. எப்படின்னா என் பிஎல் டிகிரி போயிருச்சு, என் பிஏ டிகிரி எலி கடிச்சிருச்சு, என்னுடைய எஸ்எஸ்எல்சி புக்கு குப்பையா போச்சு, ஒரு மாதிரி என்னமோ ஆகி வீணா போச்சு. அன்னைக்கு நான் பட்ட சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எவனும் பட மாட்டான். ஏன் என் ஒய்ஃப் கூட கேட்டாங்க, ஏங்க இதை உள்ள வைக்க வேணாமா, அதை உள்ள வைக்க வேணாமா? சும்மா அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளே எடுத்து வெளியே வைப்பான். எவ்வளவு நாள்னு தெரியாது. தூக்கி எடுத்து அந்தாண்டமா அப்படி வைக்க போறான். வச்சா முடிஞ்சு போச்சு, அவன் வந்து தூக்கி போக போறான். இதுல என்ன பெருசா சாதிக்க போறான் உலகத்துல? அதாவது மனிதர்கள் எது பொய் என்பதை அறிந்து அந்த பொய்யிலேருந்து தன்னை மெய்யாக்கி கொள்ள வேண்டும் என்ற அந்த உண்மைக்கு வரலையே. எவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம. நம்ம என்ன வயசு இல்லையோ அந்த வயசை காட்ட ட்ரை பண்றோம். நமக்கு முடி நிறைய வெள்ளை வந்துட்டா கூட கருப்பாக காட்டுறதுக்கு ட்ரை பண்றோம். ஃபேஸில் மேக்கப் போட்டு வயசு குறைவாக காட்ட ட்ரை பண்றோம். ட்ரெஸ்ஸிங்கில் வந்து நம்ம யாரு உடம்பு எப்படி இல்லையோ அப்படி இருக்கிறதா காட்டுறதுக்கு நம்ம ட்ரை பண்றோம். நாம் பொய்களை நேசிக்கிற அளவுக்கு உண்மைகளை நேசிப்பதில்லை. எனவே உண்மைகளை நேசியுங்கள். உண்மைகள் தான் இனிமையானவை. உண்மைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உண்மைகளின் மூலம் ஒரு மிகச்சிறந்த ஒரு எல்லைக்கு வருவதற்கு பாருங்கள். இது எவ்வளவு அவசியமான ஒண்ணு நம்ம யோசிக்கணும். நீங்க எவ்வளவுக்குள்ள சிம்பிளா இருக்கிறோமோ அவ்வளவுக்குள்ள உலகத்துல நல்லதுங்க. இவற்றை மனதிலே பெற்றுக்கொண்டால் அந்த ஜெகத் மித்யைங்கிற ஆழமான வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் நம்மாலே ஏற்படுத்த முடியும் என்பதை இன்றைய சிந்தனையாக உங்களுக்கு சொல்லி, பொய்யிலே பிறந்தாலும் பொய்யிலே வளர்ந்தாலும் எது மெய் என்பதை காணும். இப்ப சொற்பொழிவு ஆரம்பிக்கும் போது மெய்யன்பர்களேன்னு வாரியார் ஆரம்பிப்பாரு. என்ன மெய்யன்பர்களே? மெய்யன்பர்கள்னா இந்த உடம்பை நேசிக்கிறவங்க அர்த்தமா? மெய்வாய் கண்மூக்கு செவி. நல்லா யோசிச்சா இந்த உடம்புக்கே மெய்யின்னு பேரே ஒழிய அது உண்மை இல்லைங்க.
இந்த உடம்புக்கு மெய்யின்னு பேரே ஒழிய அது உண்மையா? இது அழியக்கூடியது தானே இது. அப்ப அழியக்கூடிய இந்த உடம்ப மெய்யின்னு எப்படி தமிழ்ல கூப்பிட்டான்? மெய்யின்னு கூப்பிடலாமா? அதுக்கு ஒரு இலக்கண குறிப்பு இருக்கு. இலக்கணம் ஒன்றும் பயந்துடாதீங்க. புலவர் கீரன் ரொம்ப அழகா சொல்வார், சிம்பிளா சொல்வார். தெருவில் ஒரு அம்மா விளக்குமாறு வித்துக்கிட்டு போகுது. விளக்குமாறு வித்துட்டு போறோமா, நம்ம வீட்டை தாண்டி வீட்டை தாண்டி 4 வீடு தள்ளி போயிடுச்சு. எப்படி கூப்பிடுவீங்க? எப்படி கூப்பிடுவீங்க? சரி, அந்த அம்மாவோட பேர் தெரிஞ்சு பேர் சொல்லி கூப்பிடுவீங்களா? பேர் சொல்லி நீங்க மட்டும் கூப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, வீட்டுல விளக்குமாறு பிஞ்சிடும். எவ்வளவு தெருவில் போறா, அவ பேர் உனக்கு எப்படியா தெரியும்? யாரோ தெருவில் போறா, அவ பேர் உனக்கு எப்படியா தெரியும்? கேட்பாளா இல்லையா? இப்ப விளக்குமாறு பிச்சு பிச்சு போவது. நல்ல கவனிங்க, அதுக்கு தானியாகு பெயர்னு பேரு. தானியாகு பெயர்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒருவர் எதை சுமந்திருக்கிறாரோ அந்த பொருள் அவருக்கு ஆகி வரும். விளக்கை ஏத்துமா அப்படிங்கிறோம். விளக்குங்கிறது குத்து விளக்கு இல்ல, தண்டு இருக்குல்ல, அது வெங்கலம் தானே. அதுல தீபம் எரிஞ்சாதான் அதுக்கு விளக்குன்னு பேரு. அதுக்கு ஏன் விளக்குன்னு பேரு? இது பாம்பா கயிறா என்று விளக்குவதால் அது விளக்கு. உங்களுக்கு புரியாததை எது விளக்குமோ அதற்கு விளக்குன்னு பேரு. நல்ல கவனிங்க, அந்த விளக்கு திரி இல்லாத போது கூட, நெருப்பே இல்லாத போது கூட, இந்த அந்த விளக்கை பார்த்து பத்திரமா விளக்கி வையி, பத்திரமா உள்ள தூக்கி வையி, அதுக்கு விளக்குன்ற பேரு. விளக்குன்னு அதுக்கு பேர் வந்தா கூட அது விளக்கு அல்ல, உள்ள இருக்கிற தீபம் தான் விளக்கு. ஆனா அந்த விளக்கு தானியாக பெயராக அந்த தீபத்தினால் அந்த பெயரை பெற்றது. அதுபோல் உடம்பு பொய் என்றாலும், பஞ்சபூதங்கள் பொய் என்றாலும், உள்ளே ஒரு சத்தியம் நின்று கொண்டிருப்பதால், அது நிலைத்த மெய்யாக இருப்பதால் இதையும் மெய் என்று அழைக்கிற ஒரு பழக்கம் வந்தது.